அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்று அடுத்த 3 மணி நேரத்தில் 21 மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்ய உள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதுவரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் அறிவிப்பின்படி இன்று நாமக்கல், காஞ்சிபுரம், மதுரை, தஞ்சை, திருவாரூருக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. பெரம்பலூர், சிவகங்கை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, விழுப்புரம், திருவண்ணாமலை, அரியலூர், கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, விருதுநகர், தேனி, தென்காசி, நீலகிரி, கோவை, ஈரோடு மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. பொதுவாக 64 மில்லிமீட்டர் முதல் 115 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்பட்டால் மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை விடப்படும். இதுவே ஒரே நாளில் 115 முதல் 204 மில்லிமீட்டர் வரையிலான மழைப்பொழிவுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடப்படும். 24 மணி நேரத்தில் 204 மில்லிமீட்டருக்கு அதிகமாக மழை பெய்யும் போதுதான் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடப்படும்.